குமார் ஐயா அவர்கள் சிறப்புடன் நடத்துகிறார்கள். இவ்விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. தயவு தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் எனது பாசமிகு தமிழ் தாத்தா தயவு மான்கு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று வள்ளல் பெருமான் ஒரு இறை தூதர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். வள்ளல் பெருமான் இறைவனால் வருவிக்க உற்ற இறை தூதர், உலகை கடை தேற்ற வந்த உத்தமர், உயிரிரக்கமே வடிவானவர், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் கண்டவர், உயிர் சேவையே கடவுள் வழிபாடு எனும் சத்தியர், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் எனும் சித்தர், ஆண்டவன் அருள் அல்லாது ஓர் அணுவும் அசைந்திடாது எனும் தயவாளர், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க எனும் ஞானியர், கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக எனும் அருளாளர், ஐந்து மாத குழந்தையில் சிதம்பர ரகசியம் அறிய வைத்தவர், ஒன்பது வயதில் இறையருள் பெற்றவர், பனிரெண்டு வயதில் ஞான வாழ்க்கையை மேற்கொண்டவர், இருபத்தி ஆறு வயதில் அருட்பா ஆசிரியரானவர், முப்பது வயதில் குருவருள் வாய்க்க பெற்றவர், முப்பத்தி ஐந்து வயதில் திருவருள் தந்தவர். அருட்பெருஞ்சோதி பெருவெளி உலகத்திற்கு முதல் முதலில் அழைத்து கொண்ட தலைப்பிள்ளை வள்ளல் பெருமானே ஆவார். அன்று தர்மமிகு சென்னை பாடி அருளிய வள்ளல் பெருமான் இன்று தர்மமிகு தமிழ்நாடு ஆக்கியிருக்கிறார். புதையல் தேடி அலையும் உலகரை இதயம் தேடி வாழ வைத்தவர். பொருளை தேடி அலையும் மக்களை அருளை தேடி வாழ வைத்தவர். நீயா நானா என்றும் வாழும் மக்களை நீயும் நானும் என்று வாழ வைத்தவர். சாதி மத சமய பேத இருட்டை அகற்ற ஜோதி ஏற்றியவர். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகச் செய்தவர். மூட நம்பிக்கையை ஒழித்து முற்போக்கு சிந்தனையை வளர்த்தவர். கடவுளை அடைய பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பதை வாழ்ந்து காட்டியார். எனவே வையமும் வானமும் வாழ்ந்திட இவருக்கு ஐயறிவு அளித்தவர் அருட்பெருஞ்சோதி. சபை இவரது உளமென தானமது அபயம் அளித்தவர் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை தந்தும் இவருக்கு கற்பகம் எனும் உளம் கைதனில் கொடுத்தும் அருட்பெருஞ்சோதியை அளித்தனமென்று அஞ்சலை ஒரு சிறிதும் என் மகனை துஞ்சிய மக்களை எழுப்புக நலமே சன்மார்க்க சங்கத்தில் செலுத்துக இக்கணமே. இவருக்கு ஐந்தொழில் புரியும் அதிகாரம் கொடுத்தார் அருட்பெருஞ்சோதி. நான் கடவுளானேன் என்று ஊது ஊது சங்கே, கைவிட மாட்டேன் என்று ஊது ஊது சங்கே, கனக சபையான் என்று ஊது ஊது சங்கே. இவருக்கு ஐந்தொழில் புரியும் அதிகாரம் கொடுத்தார் அருட்பெருஞ்சோதி. ஓ மானிட சமூகமே, இனியும் நீ ஆறாத புண்ணில் அழிந்து கிடக்காமல் பாவி என்று பெயரெடுத்து பாழ்நரகில் வீழாமல் அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனையும் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதே உமக்கான இறை தேடலாகும். உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு நாள் அப்பா அவங்களுடைய மகனை கூட்டிட்டு தைப்பூச விழாக்கு போனாராம். போற போற வழியில பலூன் கடை ஒன்று இருந்துச்சாம். அந்த பையன் கேட்டானா, அப்பா அப்பா எனக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவங்க அப்பாவும் சரிடா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பையன் கேட்டானா, பலூன்காரே பலூன்காரே, பச்சை பலூன் உயர பறக்குமா, சிவப்பு பலூன் உயர பறக்குமா, மஞ்சள் பலூன் உயர பறக்குமா, கருப்பு பலூன் உயர பறக்குமான்னு கேட்டானா. அதுக்கு அந்த பலூன்காரர் சொன்னாராம், பச்சை பலூனும் உயர பறக்கும், சிவப்பு பலூனும் உயர பறக்கும், கருப்பு பலூனும் உயர பறக்கும், மஞ்சள் பலூனும் உயர பறக்கும், காற்றுல எல்லா பலூனும் உயர பறக்கும்பா, எதுல காத்து அதிகமா இருக்கோ அந்த பலூன் தான்ப்பா ரொம்ப ப உயர உயர பறக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க அப்பா, அப் மகனே, இப்படிதான் வள்ளலாரும் சொல்கிறார். அதாவது எல்லோரும் ஞான சபை திருக்கோவிலுக்கு வருகிறார்கள். அவர்களில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்த ஜீவகாருண்யம் உள்ளதோ அவரே இறைவனை காண முடியும், இறைவனிடம் கலக்க முடியும் என்றார். அந்த சிறுவன் காற்றுள்ள பலூன் உயர உயர பறப்பது போல் மனிதரில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்த ஜீவகாருண்யம் உள்ளதோ அவரே உயர இருக்கும் இறைவனை காண முடியும் என்பது புரிந்துவிட்டது அப்பா. இதில் என்ன தெரிகிறது என்றால், நம் கையில் சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இணைந்தது ஒரு கை. மனிதரில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்தது ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றார் வள்ளல் பெருமான். அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இவ்வைந்தும் தனக்கானதன்று, மற்றவர் துன்பத்தை போக்கும் ஆன்ம உரிமைகள் ஆகும். குடைந்தால் குகை, வடித்தால் சிலை, வரைந்தால் கலை, பசித்தால் தர்மசாலை. அந்த தர்மசாலையை தான் வள்ளல் பெருமான் வடலூரில் அழியா தர்மசாலையை ஏற்படுத்தினார். அதை இன்று நாம் உலக உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை நாம் திரைப்பட பாடலாக பாடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி பாடுகிறோம்? இப்படி பாடுகிறோம். பறக்க வேண்டும் எங்கும் ஒரு சன்மார்க்க சின்ன கொடி, அது பசித்தவர் பசி போக்கும் அன்னக்கொடி என்று பாடுகிறோம்.
நான் கிளம்புறேன். நாளை காலை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம், இது முடிஞ்சிச்சு, போகலாம்.
எனவே இதய தெய்வம் வள்ளல் பெருமான் தோன்றினார், அவர் என்றும் வாழும் சோதி தீபம் ஏற்றினார் என்று பாடி மகிழ்கிறோம். கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தனை கருதி பட்டோடே பணியோடே திரிகின்றீர் தெருவில், பசியோடே வந்தாரை பார்க்கவும் நெறி, கொட்டோடே முழக்கோடே கோலம் காண்கின்றீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே. எட்டோடு இரண்டு சேர்த்து என்னவும் அறி, எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்க என்ற வாழ்வியல் வைர வரிகள் வள்ளலாரின் வாழ்க்கை பிரவேசம். எவ்வுயிரும் உறவோங்கும் உயிரிரக்கம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்பதற்கான ஆன்மநேய உபதேசம். இதுவே சமரச சுத்த சன்மார்க்கத்தின் பேருபதேசமாகும். நன்மார்க்கர் நாவில் நவிற்றிய பாட்டையும் சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டையும் பாடி பாடி மகிழும் நாம் இன்று வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். கலைகளில் சிறந்தது ஓவியம், காலங்களில் சிறந்தது வசந்தம், மலர்களில் சிறந்தது மல்லிகை, மாதங்களில் சிறந்தது மார்கழி, மார்க்கங்களில் சிறந்தது சமரச சுத்த சன்மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்கம் சிறக்க வருவிக்க உற்றவர் வள்ளலார். வள்ளலார் என்பதால் வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். புல்லிற்கு பனித்துளி மகுடம், பூவிற்கு தேன் துளி மகுடம், சன்மார்க்கத்திற்கு ஜீவகாருண்ய மகுடம், ஜீவகாருண்யத்திற்கு பசியாற்றுதல் மகுடம், பசியாற்றுதலுக்கு வள்ளலாரே மகுடம். வள்ளலார் என்பதால் வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். இவ்விழாவில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த தயவு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும் தயவு தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் எனது பாசமிகு தமிழ் தாத்தா மான்கு ஏழுமலை மான்கு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.